துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்கள் ராசிநாதர் சுக்ர பகவான் லக்னத்தில் வீற்றிருந்து உங்கள் வசீகரம் மற்றும் தன்னம்பிக்கையை பெருக்குகிறார். அதே சமயம் சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான அனுபவங்களை வழங்கும் காலம் இது. மாத இறுதியில் சனி பகவான் நேர்நிலைக்கு திரும்பும் வேளையில் உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால மாற்றங்கள் தொடங்குகின்றன. இந்த ஆற்றல்களின் முழு விளக்கத்தை அறிய நமது Vyomveda astrology Nexus சேனலில் நவம்பர் மாத விரிவான கணிப்பை கேளுங்கள். முழு வீடியோ கீழே உள்ள இணைப்பில் காத்திருக்கிறது. அங்கு தனித்தனி அத்தியாயங்கள் உள்ளதால் உங்களுக்கு தேவையான பகுதியை நேரடியாக தேர்வு செய்யலாம். தொழில் முன்னேற்றம், உறவுகளில் நல்லிணக்கம், உடல்நல பாதுகாப்பு, சமூக வளர்ச்சி, ஆன்மீக வழிமுறைகள் என ஒவ்வொரு பகுதியும் கவனமாக தொகுக்கப்பட்டுள்ளது. இது ஒவ்வொருவரும் தங்கள் தேவைக்கு ஏற்ப பயனடைய வழிகாட்டும். மேலும் ஒரு பகுதியிலிருந்து மற்ற பகுதிக்கு செல்லும் போது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களை அமைதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி.